படம் எடுத்தால் கொஞ்சமாவது நியாயமாக எடுக்கணும்ப்பா. அதை விட்டுட்டு ஒரு சார்பாக படம் எடுத்தீங்க அப்படின்னா இப்படி தான் குப்பையாக வரும். இப்படி தாங்க Indian two படத்தை பார்த்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து Indian two படத்தை பார்த்து யாருமே நல்லா இருக்குது, படம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்து கொடுக்கலங்க. இந்த படத்தை பார்த்தவங்க எல்லாம் இந்தியன் ஒன் மாதிரி இந்த படம் இல்லை, இந்த படம் ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, இந்தியன் ஒன் படத்தில் வந்து ஊழலுக்கு எதிராக கருத்து சொல்வோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மெசேஜை மட்டும் கன்வே பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து ஊழலை எதிர்ப்போம் அப்படின்ற கருத்தை மட்டும் வச்சுக்காம இந்த ஒரு படத்தில் வந்து ஒரு சில அரசியல் சார்ந்த விஷயங்களை வந்து புகுத்துனனால இந்த படம் வந்து இன்ட்ரெஸ்டே இல்லாமல் வந்து போயிடுச்சுங்க. இதுக்கு உதாரணத்துக்கு இந்த படத்தில் வந்து நிறைய சீன்ஸை வந்து சொல்லலாம். ஃபஸ்ட்டு சீன் என்ன அப்படின்னா, யூடியூப் சேனலில் வந்து இந்த படத்தில் காமன் மேன் கேரக்டர் ஒன்று வரும். அந்த காமன் மேன் கேரக்டர் என்ன பண்ணுன்னா, நீங்களாம் இப்படி அநியாயம் பண்ணுறீங்களே பாருங்க, நான் ஓட்டு போட்டு யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த காமன் மேன் வந்து சொல்லுங்க. ஆனால் அப்போ அந்த சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, மிக்சி கிரைண்டரு ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு இலவசம் கொடுக்குற மாதிரி அந்த காமன் மேன் கார்ட்டூனுக்கு வந்து கொடுப்பாங்க. அதை வந்து வாங்கிட்டு அந்த கார்ட்டூனு ஐ ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். இப்போ இந்த ஒரு விஷயந்தான் மிகப்பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்கு. நீங்கள் பண்ணதெல்லாம் சரியா? நீங்கள் எப்படி வந்து இலவச திட்டத்தில் இந்த மிக்சி கிரைண்டரு ஃபேனை மட்டும் நீங்கள் வந்து காமிக்கலாம், அப்போ டிவி வந்து இலவசமாக கொடுக்கலையா? அப்போ நீங்கள் நியாயப்படி டிவியையும் தானே வந்து அதில் ஆட் பண்ணியிருக்கணும். இதுலேருந்தே தெரியலையா நீங்கள் எவ்வளோ நடுநிலையாக படம் எடுக்கிறீங்கன்னு சொல்லி? நீங்கள் வேணும்னே ஒரு கட்சியை டார்கெட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்கீங்கன்னு சொல்லி இந்த பர்டிகுலர் சீனுக்கு வந்து நிறைய எதிர்ப்புகள் வந்து கிளம்பிட்டு வந்துட்டு இருக்குங்க. இப்போ இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இருந்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இந்த படத்தில் வில்லனுங்க யாருமே தமிழ்நாட்டில் வந்து இல்லைங்க. எல்லா வில்லனுமே நார்த் இந்தியாவில் தான் வந்து இருக்காங்க. பஞ்சாப்பு, குஜராத்துன்னு சொல்லி இந்த மாதிரி ஸ்டேட்ஸில் தான் இந்தியன் படத்தில் வந்து வில்லனுங்க வந்துருக்காங்க. இதனால நம்ம இந்தியன் தாத்தா வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாருங்க. அந்த வில்லனெல்லாம் வந்து போட்டு தள்ளுறதுக்காண்டி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் போய் போய் வந்து போட்டு தள்ளுறாரு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக வந்து ஆகிப்போச்சு. அதை அப்படியே எல்லா வில்லனுங்களும் நார்த் இந்தியாவில் மட்டும் ஸ்டேட்ஸில் மட்டும் இருக்காங்க, மற்ற ஸ்டேட்ஸ்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லி நம்மளையே வந்து கேள்வி கேட்குற அளவுக்கு இந்த மாதிரி சீன்ஸ்லாம் வந்துருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு சீனில் வந்து என்னென்னா, இந்த படத்தில் ஸ்டார்டிங் சீன்லேயே வந்து ஸ்வச் பாரத் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு வந்து போட்டிருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து ஒருத்தர் பாத்ரூம் போயிட்டு இருந்திருப்பாரு. இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போதே வந்து தெரியுது, ஒரு பர்டிகுலர் கட்சியை வந்து எதிர்க்கணும், அவங்க மேலே வன்மத்தை கக்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி கருத்துக்களை வந்து வச்சிருக்காங்க, இந்த படத்தில் சீன்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்றது தெளிவாகவே வந்து புரியுதுங்க. இப்போ இதுக்கு தான் இந்த படத்தை பார்த்துட்டு எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவ்வளோ தைரியம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நேரடியாக இந்த கட்சி அந்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டு வைக்க வேண்டியதானே, ஏன் ஒரு பர்டிகுலர் கட்சியை மட்டும் வந்து டார்கெட் பண்ணுறீங்க? இது வந்து தவறு இல்லையா? நீங்கள் இந்த மாதிரி பண்ணனால சங்கரோட படத்தையே வந்து கெடுத்தீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சங்கர் சார் வந்து என்ன மாதிரி படத்தை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாரு, ஜென்டில்மேன், முதல்வன் சொல்லி அந்த அளவுக்கு அவரோட படங்கள் எல்லாமே அவ்வளோ சூப்பராக எஃபெக்டிவாக வந்து இருக்கும். அதுக்கான காரணம் என்னன்னா, அவரோட படங்களில் எந்த ஒரு அரசியல் கட்சிக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டார், எந்த ஒரு அரசியல் கட்சியுமே எதிர்க்க மாட்டார். ஒரு ஜென்ரலான ஒரு விஷயத்த எவ்வளோ அழகாக வந்து கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அழகாக வந்து கொடுத்துருப்பாரு. ஆனால் இந்த படத்தில் வந்து நீங்கள் தேவையில்லாமல் இந்த மாதிரி குறியீடு வைக்கணும், அரசியலை வந்து புகுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை வந்து நாசம் பண்ணிட்டீங்க. இதனால இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுக்கு வந்து ஆளானனால தான் சங்கர்னால ஒரு நல்ல படத்தை கொடுக்க முடியலன்னு சொல்லி இந்த படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் கழுவி கழுவி ஊற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த Indian 2 படம் வந்து இந்த அளவுக்கு எடுபடாமல் போனதுக்கான காரணம் என்னன்னா இந்த படம் வந்த டைமிங் தாங்க. ஏன்னா இதே படம் வந்து கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பித்தவுடனே பல வருஷத்துக்கு முன்னாடி வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கும். கரெக்டாக கமலஹாசன் அரசியலுக்கு வராரு, ஊழலை வந்து எதிர்க்க போறாரு அப்படின்னு சொல்லி நல்லாவே சிங்க் ஆயிருக்கும். ஆனால் இப்போ இந்த படம் வந்தது தான் மக்கள்னால ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா கமலஹாசன் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன மாதிரிலாம் பேச்சு பேசினாருன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். எல்லா கட்சிகளையும் எதிர்த்தாரு, டிவியெல்லாம் உடைச்சாரு, நல்லாவே அரசியலுக்கு அப்போ வந்தார். ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா எந்தெந்த கட்சிகளெல்லாம் பயங்கரமாக விமர்சனம் பண்ணாரோ அந்த கட்சி கூடயே கமலஹாசன் போய் வந்து கூட்டணி வச்சுக்கிட்டாரு. இந்த ஒரு விஷயத்த மக்கள்னால ஏற்றுக்கவே முடியல. அதனால தான் இப்போ இந்த படம் ரிலீஸ் ஆனவுடனே என்ன மாதிரி மைண்ட் செட்டில் மக்கள் மாறிட்டாங்கன்னா, ஏங்க நீங்கள் இவ்வளோ தூரம் பேசிட்டு நீங்களே எதிர்கட்சி கூட போய் வந்து கூட்டணி வச்சுட்டீங்க, இப்படி இருக்கும்போது ஊழலுக்கு எதிராக இப்போ நீங்கள் வந்து படம் நடிச்சா இதை எப்படி நாங்கள் வந்து ஏற்றுக்க முடியும்னு சொல்லி இந்த படம் எடுபடாமல் போனதுக்கான காரணமே இதுதாங்க. ஏன்னா இந்த படத்தில் வர கார்ட்டூன் கேரக்டரை ரொம்ப அழகாக நம்ம கமலஹாசன் கூட வந்து கம்பேர் பண்ணலாம். நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து என்ன சொல்லியிருந்தோம், ஒரு காமன் மேன் கேரக்டர் வந்து வரும், அந்த கேரக்டர் சோகத்தில் இருக்கும்போது இலவச திட்டங்களை வந்து கொடுத்தவுடனே அப்படியே அந்த காமன் மேன் கேரக்டர் வந்து சந்தோஷமாயிரும், எல்லாத்தையுமே மறந்துடும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். இப்போ அதே மாதிரி ஒரு இடத்துல தான் கமலஹாசன் அவர்களும் வந்து இருக்காரு. ஏன்னா கமலஹாசன் அவர்கள் வந்து ஸ்டார்டிங்கில் எத்தனையோ விஷயங்கள் வந்து பேசினாரு. ஆனால் அவருக்கு வந்து ஒரு எம்பி சீட்டை கொடுத்தவுடனே அப்படியே பேசின விஷயம் எல்லாத்தையுமே மறந்துட்டு ஆஃப் ஆகி அந்த கட்சி கூடயே போய் கூட்டணி வச்சுக்கிட்டாரு. இப்போ இது மாதிரி தான் எல்லாருமே வந்து கம்பேர் பண்ணி கமலஹாசன் அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த படம் அப்போ வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், இப்போ வந்தனால தான் மக்கள் வந்து உங்களை இந்த மாதிரி ஏற்றுக்க முடியலன்னு சொல்லி இது மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தில் கமலஹாசன் அவர்களையும் குத்த சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அவர் கரெக்டாக தான் வந்து பிளான் பண்ணியிருந்தார். கரெக்டாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் அரசியல் கட்சியை வந்து ஆரம்பித்தார். அப்போ அந்த சமயத்தில் தான் இந்த Indian 2 படத்தோட ஷூட்டிங்கும் ஆரம்பமாச்சு. கரெக்டாக ஒரு ஒன்று ஒன்றரை வருஷத்துக்குள்ளே ஷூட்டிங்கை வந்து முடிச்சு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு டைமிங் வந்து கரெக்டாக சிங்க் ஆயிருக்கும். ஏன்னா அப்போ தான் கமலஹாசன் அவர்கள் வந்து தனித்து வந்து போட்டிட்டாரு, ஒரே கட்சியாக வந்து போட்டிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இந்த படம் வந்து நிறைய ரீசன்ஸ்னால வந்து டிலே ஆயிடுச்சுங்க. கோவிடு, கிரேன் ஆக்சிடென்ட்டு, இது மாதிரி பல விஷயங்கள் நடந்தனால இவ்வளோ வருஷம் டிலே ஆகி டிலே ஆகி இன்றைக்கி தான் வந்து படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி வந்தாயிருச்சு. ஸோ இந்த படம் டிலே ஆன காலகட்டத்திலையும் கமலஹாசன் அவர்களுக்கு நிறைய சேஞ்சஸ் வந்து நடந்துருச்சு. முதல் தனியாக போட்டிட்டாரு, அதுக்கப்புறம் இப்போ கூட்டணி சேர்கிற மாதிரி வந்து நிலமை வந்துருச்சு. ஸோ இது மாதிரி படமும் அந்த டைமிங்கும் சிங்க் ஆகாதனால தான் இது மாதிரி நிறைய விமர்சனங்கள் வந்து வந்துட்டுருக்கு. ஆனால் உண்மையிலே இந்த விஷயத்தில் டைரக்டர் சங்கர் சாரை நினைக்கும் போது தாங்க ரொம்பவே பாவமாக இருக்குது. எப்பயுமே அவரோட படத்துக்கு இவ்வளவு விமர்சனங்கள் வந்ததே இல்லை. இதுக்கு முன்னாடி எத்தனையோ படம் வந்து பண்ணியிருக்காரு. அவரோட படம்னாலே அவருக்குன்னு தனி பிராண்ட் வேல்யூ வந்து இருக்கு. ஆனால் அவரோட படத்துக்கு இவ்வளோ தூரம் விமர்சனங்கள் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே ஆச்சரியமாக வந்திருக்கு. உண்மையிலே இப்போ கூட நம்ம இந்தியன் ஒன் படத்தை டிவியில் போட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த படம் வந்து ரசிக்கும்படியாக வந்திருக்கும். அந்த படத்தில் எல்லாமே இருக்கும், ஃபைட் சீன்ஸ் இருக்கும், கருத்து இருக்கும், ஃபேமிலி சென்டிமெண்ட்ஸ் இருக்கும், எமோஷன்ஸ் இருக்கும். இப்போ கூட நம்ம ஃபேமிலியோட போய் பார்த்து அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணலாம் வீட்டிலே. ஸோ அவ்வளோ தூரம் இம்பேக்டை ஏற்படுத்தின அந்த ஒரு படம் இப்போ Indian two ரிலீஸ் ஆகும்போது சுத்தமாக வந்து இம்பேக்ட் இல்லாமல் வந்து போயிடுச்சுங்க. இதுதான் எல்லாத்துக்குமே ஆச்சரியமாயிடுச்சு. என்னப்பா அந்த படத்துக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டாக இருக்கே, அந்த படத்தோட பத்து பர்சன்டேஜ் கூட இந்த படம் வரலேன்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் என்ன ஒன்று, கடைசியில் கிளைமேக்ஸ் அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் த்ரீக்கான லீடு வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. அந்த படமும் வந்தாதாங்க நமக்கு வந்து சொல்ல முடியும். அந்த படமும் வந்து நம்ம ஃபுல்லாக பார்த்தாதான் இந்தியன் ஒன் மாதிரி இருக்கா இல்லை Indian 2 மாதிரி சொதப்புச்சான்னு நம்ம வந்து சொல்ல முடியும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நமக்கு தெளிவாக புரியுதுங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கமலஹாசன் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் இந்தியன் த்ரீ படத்துக்காண்டி தான் இந்தியன் டூவில் நடிக்கவே வந்து ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. இதை அவர் சொல்லும்போது ஏன் அப்படி சொல்கிறான்னு சொல்லிட்டு அப்போ நமக்கு வந்து புரியலை. ஆனால் இப்போ Indian 2 படம் ஃபுல்லாக பார்த்து முடித்தவுடனே தான் நமக்கு வந்து தெரியுது, ஒருவேளை Indian 2 படம் நல்லா வரலன்னு சொல்லி முதவே கமலஹாசன் அவர்கள் வந்து கரெக்டாக துண்டு போட்டு வச்சுட்டாரு போல. எதுக்கு இப்படி சொல்லி வச்சிருவோம், படம் மோசமாக வந்தால் விமர்சனங்கள் வந்து பண்ணுவாங்க, அப்போ இது மேட்ச் ஆயிக்கும்னு சொல்லி இதனால தான் முதலே சொல்லி வச்சுட்டார் போல. அந்த விஷயத்தை அவர் சொல்லும்போது நமக்கு வந்து புரியல, இப்போ தான் வந்து கரெக்டாக வந்து புரியுது. ஆனால் உண்மையில கமலஹாசன் ஏன் இப்படி சொன்னார்னு தெரியலங்க. ஏன்னா அப்படின்னா அவர் Indian 2 நடிக்க வேண்டிய அவசியமே இல்லையே. இந்த Indian 2 நல்லா வரலன்னு தெரிஞ்சிருந்தா டேரெக்டாக இந்தியன் த்ரீ கூட நடிச்சிட்டு போயிருக்கலாம்ல. ஏன்னா ப்ரீகால் வந்து பார்க்கும்போது நல்லா இருக்கிற மாதிரி வந்து தெரியுது, அதுக்கு அதையாவது படமாக எடுத்துகிட்டு வந்து போயிருந்துருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Indian 2 படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.